சிம்பிளாக ஈஸியாக மொறு மொறுன்னு butter murukku எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மாதம் வரைக்குமே இது வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் ஆயில் ஸ்மெல்லே இதில் வராது. இது வந்து கோகுலாஷ்டமி மட்டும் இல்லாமல் பொங்கல், சங்கராந்தி, தீபாவளி எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக பண்ணலாம். டீ காஃபி அப்படிங்கும்போது கூட நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு எப்பவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா முறுக்கு அப்படிங்கிறது கடினமாக இருக்கும், கடிக்க முடியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த butter murukku அப்படிங்கிறது நல்லா மொறுமொறுப்பு தன்மையும் இருக்கும், கடினமாக இருக்காது. இது வந்து ஆயில் அப்சர்வ் பண்ணாதனால நீங்கள் வந்து வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது கூட கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கால் கப் பொட்டுக்கடலையை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுக்கப்புறமா அரிசி மாவு ஒரு கப், கடலை மாவு ஒன் பை த்ரீ கப், பொட்டுக்கடலை வந்து கால் கப் அரைச்சதையும் அதையும் போட்டு நல்லா சலிச்சுக்குங்க. நீங்கள் எந்த கிளாஸில் எடுக்கிறீங்களோ எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதில் அரை கப், கால் கப், அதுக்கப்புறமா ஒன் பை த்ரீ கப். கால் கப்போட ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடாலாம் எதுவுமே போடணும்னு அவசியமே இல்லை. கட்டி இல்லாமல் முதல்ல நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறமா இதில் தேவையான எள், பெருங்காயம், அதுக்கப்புறம் ஜீரகம், பட்டர், உப்பு. ஜீரகம் பிடிக்காதவங்க ஓமம் போட்டுக்கலாம். இதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம் காரத்துக்கு. முதல்ல பட்டர் எல்லாம் வந்து எல்லா மாவுலேயும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டான மாவு மாவு மாதிரி கொண்டு வரணும். மாவு வந்து பார்த்திங்கன்னா பிசையும் போது நீங்கள் ஒரே அடியாக தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா மாவு இலக்கமாயிடும். எக்ஸ்ட்ரா வந்து அரிசி மாவு நமக்கு போடுற மாதிரி இருக்கும். அப்படி போடும்போது நீங்கள் அந்த பதம் வந்து கொஞ்சம் மாறும். அதனால தண்ணியை தெளிச்சிட்டு நீங்கள் வந்து மாவு பிசையலாம். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா ஓமம் பொடிக்கு மாதிரி ரொம்ப ஸ்டிக்கியாலாம் இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஹார்டாகவும் பிசைஞ்சிடாதீங்க. ஹார்டாக பிசைஞ்சிங்க அப்படின்னா பிழியறது கஷ்டமாக இருக்கும், முறுக்கு ஹார்டாகிடும். லூஸாக பிசைஞ்சிங்க அப்படின்னா அது வந்து முறுக்கு ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ நம்ம கையில் ஒட்டாத மாதிரி இருக்கணும், ஓரளவுக்கு சாஃப்டாக இருக்கணும், அவ்வளோதான். அதே சமயம் நம்ம முறுக்கு வந்து ரெடி பண்ணோன்னே மாவு ரெடி பண்ணோன்னே பிழிய ஆரம்பிச்சிடணும். இது வந்து நீங்கள் ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா பிசைஞ்சிட்டு முறுக்கு ப்ரௌன் ஆக ஆரம்பிக்கும், அவ்வளோதான். ஏன்னா அந்த மாவு வந்து புளிக்க ஆரம்பிக்கும். அதனால நம்ம பிசைஞ்ச உடனே போட ஆரம்பிச்சிடலாம். இன்கேஸ் இதில் நீங்கள் கடலை மாவு வேணானாலும் கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை ரெடி பண்ணதுக்கப்புறம் மூடி வச்சுருங்க ஒரு கிளாத் போட்டு. ஸோ தேவையானதை மட்டும் எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு பிழியணும். அது வரைக்கும் மாவு வறண்டு போகக்கூடாது, அதுக்காக தான் நான் மூடி வச்சிடணும்னு சொன்னேன். ஸ்டார் முறுக்கில் வந்து நம்ம எடுத்துகிட்டு நம்ம டைரெக்டாக ஆயிலில் தான் ஃப்ரை பண்ண போகிறோம். இது நீங்கள் தேன்குழல் முறுக்குல கூட பண்ணலாம். ஸோ இந்த ஷேப்பில் தான் பண்ணணும் butter murukku அப்படின்னெல்லாம் எந்த இதுவும் கிடையாது.
ஸோ இந்த மாதிரி நல்ல சூடான எண்ணெயில் பிழிஞ்சு விட்டுட்டு கிறிஸ்பியாக வர வரைக்கும், கிறிஸ்பியாக அந்த ஆயில் சத்தை அடங்க வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஸோ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு பிழிஞ்சு விடுங்க. அதுக்கப்புறம் மீடியம் கொண்டு வந்துட்டு அதுலேயே தான் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ரொம்ப ஹீட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் லோ ஃப்ளேமுக்கு வந்து கொண்டு போயிடுங்க, ரொம்ப சூடாக இருந்தால் மட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆயில் சத்தமெல்லாம் அடங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்துடலாம். இல்லை தண்ணி வேணாம் அப்படின்னா நீங்கள் தேங்காய் பால் ஊற்றி கூட பிசைஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவுமே ரொம்ப நல்லா நல்லாயிருக்கும். ஜீரகம் இல்லைன்னா ஓமம் வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னா அது ஜீரணத்துக்கும் நல்லாயிருக்கும், அதே சமயம் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ரெண்டாவது பேட்சும் ஃப்ரை பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறுக்கு முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியானது. நம்ம பொட்டுக்கடலை மட்டும் போட்டு பண்ணும்போது கொஞ்சம் ஆயில் அப்சர்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு கப் அரிசி மாவுக்கு கால் கப் பொட்டுக்கடலை போடுங்க. அரை கப்பெல்லாம் போட்டால் கொஞ்சம் ஆயில் அப்சர்வ் பண்ணும். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுட்டு எடுத்துடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிருக்கேன். ஏன்னா அது இது இருக்கிற ஆயிலை அப்சர்வ் பண்ணணுங்கிறதுக்காக. ஃபைனலாக நம்ம அதை உடச்சி விட்டுடலாம். இன்னொரு விஷயம் எப் அப்படின்னா இந்த கருவேப்பிலை வந்து ஃப்ரை பண்ணி போடும்போது ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இது ஆப்ஷனல் தான், நான் வீடியோக்காக தான் நான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் கருவேப்பிலை வந்து போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாள் வந்து வச்சுருக்க முடியாது. ஸோ ஒன் மந்த் அப்படிங்கும்போது நீங்கள் கருவேப்பிலையை ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. ஸோ அதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் eight thousand recipes, step by step photos plus videos இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் நீங்கள் butter murukku பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கூட கமெண்ட் பண்ணலாம்.